வணக்கம், sathya shiva crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மூடி போட்ட கூடை தான். சிவன் கண்ணில் மூடி போட்ட மாதிரி பெரியவங்க யூஸ் பண்ணுறதுக்கான லஞ்ச் பேக் தான் நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். என்கிட்ட 2 பேக் பெரிய பேக்கும் ஒரு பேக் சின்ன பேக்காக ஸ்கூல் குழந்தைங்க கொண்டு போகிற மாதிரி 3 பேக் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு சாம்பிள் பீஸ் தாங்க இது. இது நான் வந்து ரெட்டும் ஒயிட்டும் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். இந்த கலர் வந்து கஸ்டமர் செலக்ட் பண்ணுற கலர் தான். ஒயிட் கலரும் ரெட் கலரும் கேட்டாங்க. அதில் வந்து நான் வந்து ஒயிட் கலர் வந்து கண்ணு வந்து அந்த ஒயிட் கலரில் தெரிகிற மாதிரி நான் வந்து சூஸ் பண்ணி அது மாதிரி போட்டிருக்கேன். ரன்னிங் ஒயர் ஒயிட் வச்சு போட்டிருக்கேன். இந்த கூடையோட மெஷர்மெண்ட் எவ்வளோது கட் பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. 8.75 அடியில் 8.75 ஸ்கேலில் இந்த அளவில் 24 ஒயர் கட் பண்ணிக்கிட்டேன். பேஸ் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்டு தான். ஏன்னா கீழே ஒயிட் வச்சா அழுக்காயிரும் அப்படிங்கிறதுனால நான் ஒயிட் வந்து யூஸ் பண்ணலை, ரெட்டு தான். கீழே பேஸ் வந்து 10 போட்டிருக்கேன். லென்த் வந்து 24, ஹைட்டும் 24 தான். எவ்வளோ ஹைட் வந்துருக்கு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அதாவது ஃப்ரண்ட்டு பேகு எல்லாமே வந்து இந்த ஒயிட் கலர் கண்ணு தெரிகிற மாதிரி தாங்க. மேலே டாப்பும் அப்படி தான் போட்டிருக்கேன். ஹேண்டில் வந்து 2 ஒயர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஹேண்டில் அதாவது லஞ்ச் பேக்கோட ஹேண்டிலும் 2 ஒயர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த லாக்குக்குள்ளதும் 2 ஒயர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃப்ளவர் வந்து ஒயிட்டில் வந்து நான் செட் பண்ணியிருக்கேன். ஒயிட்டில் செட் பண்ணியிருக்கேன். நடுவில் ரெட் கலரில் நம்ம நெல்லிக்காய் நாட் போட்டு கூட டிசைன் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு பீட்ஸ், ரெட் கலர் பீட்ஸ் இருந்தால் கூட நம்ம செட் பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்களோட விருப்பம் தான். நான் வந்து ஒரு பூவோட விட்டுருக்கேன். உள்ளார ஸ்பேஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. ஏணிப்படி முடிச்சு போட்டது தான். இந்த மாதிரி கூடைங்களுக்கெல்லாம் ஏணிப்படி முடிச்சு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து ஈவனாக வரும். பேக் வந்து நல்லா நீட்டாக தெரியும். ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கேன். எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அடுத்து ஹேண்டில் எப்படி உள்ளே வந்து இணைச்சிருக்கேன்னு பாருங்கள். இது மாதிரி உள்ளர நல்ல ஒயர் திணிச்சு விட்டாதான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். உள்ள நம்ம பாக்ஸ் எடுக்கும் போதோ இல்லை ஒரு வாட்டர் பாட்டில் எடுக்கும் பொழுதோ கையை கிழிச்சிடாமல் இருக்கும். ஏன்னா வந்து சிவன்கண் கூடையில் வந்து சிக்ஸாக்காக ஒயர் நுழைக்கணும். நுழைக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா அந்த ஒயரோட கார்னர் வந்து கையை வந்து கிழிச்சிரும். அது இல்லாமல் இருக்கணும்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. சிவன்கண் கூடைக்கு எந்த கலர் போட்டாலுமே அந்த பேக் நீட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதில் நான் இப்போ ரெட்டும் ஒயிட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். மேலே டாப் வந்து கீழே பேஸ் 11ங்கிறதுனால மேலேயும் 11 தான். இந்த கார்னர் வந்து கொஞ்சம் முன்னாடியே மாதிரி ஒயர் வருது அப்படிங்கிறதுனால நான் வந்து 3 இது கிராஸில் வந்து அந்த ஒயரை வந்து எடுத்துட்டு மடக்கி விட்டுருக்கேன். இந்த பேக் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி பேக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் 2 பேக் என்ன கலரில் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒன்று வந்து ஒயிட்டும் பிளாக்கும் வச்சு சூஸ் பண்ணுற மாதிரியும், இன்னொன்று வந்து பகவான் ஆரஞ்சு இருக்கு இல்லையா, பகவான் ஆரஞ்சும் டார்க் க்ரீன், அது ரெண்டுலேயும் இந்த லஞ்ச் பேக் போடலான்னு நான் வந்து டிசைன் அந்த கலரை வச்சு போடலாம் அப்படின்னு மேக் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த கூடையை பாருங்கள். இந்த கூடை யாருக்காவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்குறீங்க கூடை எத்தனை ரோல் எத்தனை ரோல் அப்படின்னு.
நாங்கள் அந்த டைட்டிலே கொடுத்துருப்போம். ஒரு கூடை வந்து விளம்பரப்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த கூடை எத்தனை ரோலில் போட்டோம் அப்படிங்கிறது டிஸ்கிரிப்ஷனில், அதாவது அந்த வீடியோட ஹெட்லைன்ஸ்லேயே கொடுத்துருப்பேன் இத்தனை ரோல் கூடை அப்படின்னு. உங்களுக்கு அது மாதிரி டிசைன் வேணும் அப்படின்னா என்னுடைய whatsup number நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட whatsup number இருக்கும். அந்த whatsup நம்பருக்கு நீங்கள் இமேஜ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாதான் அது எத்தனை ரோல், அது என்ன விலை அப்படின்னு எனக்கு தெரியும். நீங்கள் கலர் மட்டும் சொல்கிறீங்க, கலர் மட்டும் சொன்னால் எனக்கு வந்து தெரியாது. நான் அந்த கலரில் மேபி வந்து சிவன்கண் கூட போட்டிருப்பேன், இல்லைன்னா ஒரு ரோல் போட்டிருப்பேன், ஒன்றரை ரோல் போட்டிருப்பேன். நீங்கள் சைஸ் சொன்னால் தான் வந்து எனக்கு தெரியும். அதனால எல்லாரும் கேட்குறீங்க என்ன கூடைன்னு தெரியல, ஆனால் வந்து கூடை வந்து நல்லா இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அப்போ தான் நாங்கள் வந்து விலை சொல்லுவோம். உடனே ரிப்ளை பண்ண முடியலாட்டியும் அன்னைக்குள்ளே நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணிடுவோம். சரிங்களா? என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.